திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான்.
ஐயோ முருகனே, ஈசன் மகனே, ஒருகை முகன் தம்பி, கால் தொழுவேன்.
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய சண்முக கவசம்.
தாச சுவாமிகள் அருளிச்செய்.
இந்த அருமையான கவசத்தை நாம் தினந்தோறும் பாடிக்கிட்டு வரோம். 30 பாடல்களையும் ஒரே நேரத்தில் பாடி கேட்க வேண்டிய இந்த பாடலை நம்ம ஒரு ஒரு பாடலாவது தினம் கேட்டு நம்மளுடைய நோய்கள் வராமல் நமக்கு கவசமாக அமைய வேண்டி இந்த பாடலை நம்ம பாடுறோம். இதையெல்லாம் பார்க்கவே மாட்டேன்றீங்க. இந்த கவசத்தை படிக்கிறது கேட்கறதுக்கு பயப்படுறீங்களா? பயப்படாதீங்க. நான் ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறேன், ஆனால் ரகசியத்தை சொல்லக்கூடாது. இருந்தாலும் எங்கள் அப்பா மேலே பாரத்தை போட்டு இனிமேல் எங்களுக்கு எந்த தீங்கும் நேரிடக்கூடாதுன்னு வேண்டிக்கணும்னு சொல்கிறேன். இன்ன வரைக்கும் ஆச்சு. நான் எங்கள் அப்பனுக்கே பணி செய்துக்கின்னு முருகப்பெருமானுக்கும் எங்கள் அம்மாவுக்குமே பணி செய்துக்கிட்டு இருக்கிறேனே கண்டி இன்ன வரைக்கும் நாங்கள் பெரிய அளவில் ஆஸ்பத்திரி செலவு அது இதுன்னு போய் அட்மிட் ஆகி இருந்தது கிடையாது. ஏன்னா எந்த நோய் வந்தாலும் எங்கள் அப்பா மேலே பாரத்தை போட்டு முருகப்பெருமானே நீ தீக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்துருவேன். சின்ன வயசுலேருந்தே முருக பக்தியாக இருந்தேன். நான் தான் சொன்னேன் இல்லையா, ஒரு வீட்டில் பிரச்சனை காரணமாக நான் முருகர் மேலே கோச்சிக்கின்னு ஆடி கிருத்திக்கு இருந்த மௌன விரதத்தை விட்டுட்டேன். அதிலேருந்து முருகரை கொஞ்சமாக தான் கும்பிட்றது, ரொம்ப கும்பிட்றது கிடையாது. எனக்கு சின்ன வயசுலேருந்தே முருகர் பக்தி நிறைய, அம்பாள் மேலே ரொம்ப பக்தி. அப்பா 2011-12லேருந்து எங்கள் அப்பா என்னை முழுக்க முழுக்க என்னை கூட்டிக்கிட்டார். அதனால் யாரையும் நான் நினைக்கிறதில்ல எங்கள் அப்பனை தவிர. இந்த மாதிரி இருக்கும்போது எங்களுக்கு எவ்வளோ வியாதிகள் வரும், மழையாக வர்றதெல்லாம் கடுவாக உருண்டு போயிடும். இந்த கவசம் தெரிஞ்சின்னு இல்லை, தெரியாமையே எங்கள் அப்பனை வேண்டாத நாள் இல்லை, வேண்டி பணி கொண்டாள்ன்ற மாதிரி வேண்டி பணி கொண்டோம்னா நம்மளுக்கு வர்ற துன்பம் துயரமெல்லாம் பறந்தோடி போயிடும். அந்த மாதிரி இந்த கவசத்தெல்லாம் கேட்கறதுக்கு பயப்படாதீங்க, பாடுங்க, படிங்க. இவ்வளோ காலம் தாண்டிட்டோம், இதுக்கு மேலே இன்னும் எவ்வளோ இருக்குது.
அது வரைக்கும் நம்மளுக்கு எந்த நோய் நொடியும் வராமல், அப்படியே தவறி வந்தாலும், நம்ம பண்ண கெட்ட கர்மாவில் நம்மளுக்கு வந்தாலும் அது முருகப்பெருமானுடைய திருவருளால் நமக்கு சூரியனை கண்ட பனி போல விலகிடணும்னு வேண்டிக்கின்னு நாம் தினந்தோறும் இந்த கவசத்தை விரும்பி கேளுங்க. நாம் கேட்கறதுனால படிக்கிறதுனால நம்மளுக்கு நோய் வந்துடும்னு பயப்படாதீங்க. நம்மளுக்கு வராது. நம்ம சந்ததிகளையும் காக்கக்கூடியது. நாம் படித்து நம்ம குழந்தைங்கள, நம்ம பேரம்பேத்திங்களை, நம்ம பிள்ளைங்களை எல்லாம் காக்கக்கூடியது. புருஷனை எல்லாருக்கும் பாதுகாப்பாக அமையக்கூடிய இந்த பாதுகாப்பு கவசத்தை அருமையாக பாடுங்க, படிங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நேற்று நான் கோயிலுக்கு போயிருந்தேன். போயிருந்தபோது என்னோட அதான் அங்கே கோயில் நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பார்த்துட்டு என்னை பார்த்துட்டு கேட்டாங்க, என்னம்மா உன் கால்லெல்லாம் இந்த மாதிரி கருப்பாக இருக்குது, கையில் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னாங்க. நான் எவ்வளோ அளவில் இருந்தேன் எல்லாம் இப்போ எங்கள் அப்பா எனக்கு சரி பண்ணிட்டாரு. இப்போ முருகப்பெருமான் இதையும் சரி பண்ணிடுவார். எவ்வளோ பயமாக இருந்தது, இப்போ பரவாயில்ல. நான் உங்களாண்ட சொல்லி 3 நாளில் எனக்கு அதுக்கான தீர்வு கிடச்சி நல்லாயிடுச்சு. இது இறை அருள் இருக்கிறதுனால்தான் நமக்கு தேவையான மருந்தும் கிடைக்குது. மருந்தை போட்டாலும் குணமாகுது. வைத்தீஸ்வரன் கோயில் முருகப்பெருமான் வைத்தியநாதன், அந்த மாதிரி தெய்வத்து மேலே நம்பிக்கை வைக்கணும். அப்புறம் அவங்க வந்து என்னை பார்த்துட்டு கேட்டாங்க. கேட்டதும் சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, அவங்க எங்கள் ஊரில் ஒரு ஃபேமஸான ஹாஸ்பிட்டல் இருக்குது, பேர் சொல்ல விரும்பல. அங்கே போயிட்டு அந்த ஸ்கின்னுக்கு எவ்வளோ பணம் செலவு பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் கூட அவங்களுக்கு அரிப்பும் குணமாகலையா, இந்த இதுவெல்லாம் குணமாகலையா. இதை கேட்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் முழுக்க முழுக்க எங்கள் அப்பன் தான், எங்கள் முருகப்பெருமான் தான், என் சிவபெருமான் தான் என்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றினார், என்னுடைய தோல் வியாதியை குணப்படுத்தினார். அம்மா பவானி தான் வந்து எனக்கு சரிப்படுத்துனாங்கன்னு நான் இப்படியெல்லாம் நான் நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளவோ செலவாகி அவங்க வசதி படைச்சவங்க, எவ்வளவோ செலவு பண்ணி எங்களுக்கு சரியாகலை அப்படின்னுட்டு என்கிட்ட சொல்லும்போது நான் பட்ட அவஸ்தையும் அவங்க அவ்வளோ வலியும் வேதனையும் பட்டேன். எங்கள் அப்பா என்னை கண்ணெடுத்து பார்த்து என்னுடைய கவலையை தீர்த்துட்டார். அந்த மாதிரி எல்லா கஷ்டங்களையும் இறைவனாண்ட ஒப்படைக்கிறத தவிர நம்மளுக்கு வேறு ஒன்றும் கிடையாது. நாமளே நம்மளது ஒன்றும் தீர்த்துக்க முடியாது. இந்த கையில் வச்சுருந்தா கூட இந்த சாப்பாட்டை அள்ளி அப்படி வாயில் போடுறதுக்குள்ளே என்ன நடக்கும்னு தெரியாது. இது போய் நம்ம வயிற்றுக்குள்ளே இப்படி போய் ஜீர்ணிச்சு நம்ம வாழணும்னு இருந்தால் தான், இல்லைன்னா இந்த வாய்க்குள்ளே போகிறதுக்குள்ளேயே எதேதோ நடந்துடும். அந்த மாதிரி இறையருள் முக்கியம். முருகப்பெருமானுடைய திருவருள் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண் கண்ட தெய்வம். இந்த கலியுகத்தில் கண் முன்னாடி நம்ம கூட பேசும் தெய்வம். குழந்தையாகவும் நல்ல குணமுடையனாகவும் நம்ம வீட்டு வேலைக்காரனாகவும் நம்மளுடைய நண்பனாகவும் எல்லாமா நம்ம கூட வரக்கூடியவர் நம்ம முருகப்பெருமான். அவரை நினச்சி கைதொழுது இன்ன கோயிலுக்கு தான் போகணும், இன்ன இது தான் போகணும். உங்களுக்கு எந்த கோயிலுக்கு போனால் மன நிம்மதியை தருதோ, எந்த முருகனை பார்த்தா உங்களுக்கு மனசு சந்தோஷப்படுதோ அந்த கோயிலுக்கு விடாத போங்க. உங்களுடைய எண்ணத்தை அவராண்ட சொல்லுங்க, நிறைவேறும். திருச்சிற்றம்பலம். பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம்
இன்னைக்கு 21வது படம்.
21. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
பல்லது கடித்து மீசை படபடென்று துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க.
கடித்து கல்லில் உருட்டி நோக்கி வேல் காக்க.
பல்லது கடித்து மீசை படபடென்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடென்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடென்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. காக்க காக்க முருகவேல் காக்க.
காக்க முருகவேல் காக்க.
பார்த்தீங்களா நம்ம பாம்பன் சுவாமிகள் எப்படி சொல்லியிருக்கார் பாருங்க. பற்களை கடித்து மீசை படபட என்று துடிக்க கல்லை காட்டிலும் வலிமையான மார்பினை காட்டி கண்களை உருட்டி பார்த்து இருளை காட்டிலும் கருநிறமுடைய யமன் தூதர்கள் வந்தாலும் என்னை விரைவில் தாரகாசூரனை கொன்றவனுடைய ஓம் ஐம் ரீம் எனும் மந்திர ரூபமான வேற்படை காத்தருள்க.
கடித்து துடிக்க வலிமையான மார்பினை காட்டி அதை உருட்டி இருளை என்னை விரைவில் தாரகாசூரனை கொன்றவன் ஓம் ஐம் ரீம் மந்திர வேற்படை காத்தல்.
எவ்வளோ பயங்கரமாக இருக்காங்கன்றதை சொல்கிறாங்க பாருங்க. அப்படி அந்த பயங்கரமான கூற்றுவன் வந்தால் கூட நாம் அவனுடைய தூதர்கள் வந்தால் கூடமும் நம்ம, அதாவது யமன் வந்தாலும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முருகப்பெருமான் ஓம் ஐம் ரீம் எனும் மந்திர ரூபமான வேற்படை காத்தருள்க அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் விட என்னங்க வேணும்? இதெல்லாம் பாடி காத்தருளுங்க. நம்ம பூஜை பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. உக்காந்து ஒரு அரை மணி நேரம், கால் மணி நேரம், 5 நிமிஷம், அதுக்கு தான் இப்போ இப்படி ஒரு 5 நிமிஷமாவது முருகப்பெருமானை சிந்திங்க. சிந்திச்சா ஒரு சொற்பொழிவில் நம்ம வாரியார் சுவாமி சொற்பொழிவில் யாரோ ஒருத்தவங்க கேட்டாங்களாம், சிவாய நமன்னு சொன்னால் போருமா, நம்மளுக்கு ஒன்றும் வராதா அப்படின்னுட்டு. அதை தான் ஔவையார் சொல்லியிருக்காங்க. சிவாய நமவென்று சிந்தித்து நின்றார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லையே. நீ சிவாய நமன்னு சொல்லிட்டா உடனே உன்னுடைய வேதனை தீந்துருமா? கிடையாது. சிந்திக்கணும். சிவாய நமன் அந்த சிவனையே சதா சிந்திக்கணும். சிந்திக்கிறவங்களுக்கு தான் எந்த அபாயமும் கிடையாது. சும்மா நான் ஒரு நிமிஷம் ஓம் நமச்சிவாயம்னு சொல்லிட்டேன் எனக்கு எதுவும் வராதுன்னா கிடையாது. அந்த ஒரு நிமிஷத்தை கூட மனமுருக இறைவனை அப்படியே அந்த அன்பால் நீ அதுதான் அருணகிரிநாதரே சொல்லியிருக்கார். அரை நிமிட நேரமாவது நினைங்க அப்படின்றார். ஒரு நிமிஷம் கூட இல்லை, அரை நிமிஷ நேரமாவது சிந்திங்க அப்படின்றார். அந்த மாதிரி அந்த சிந்திக்கக்கூடிய நேரம் கூடமும் கலுமிஷம் இல்லாமல் இறைவனை அப்படி பற்றணும். அந்த மாதிரி முருகப்பெருமானை நினைங்க, வேண்டுங்க, பாடுங்க, படிங்க, ஒரு குறையும் இல்லாமல் வாழுங்க. வாழுங்காலத்துக்கும் நம்மளுக்கு போகும் காலத்துக்கும் இப்போ நம்மளுக்கு பக்கத்துணையாக இருக்கக்கூடிய கண் கண்ட தெய்வம் முருகப்பெருமான். திருச்சிற்றம்பலம். பல்லது கடித்து மீசை படபடென்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனி யமபடர் வரினும் என்னை ஒள்ளையில் தாராகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.